அனைவருக்கும் என் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். என்னென்னு சொன்னால், நான் ஒரு பதிவிடொன்று உங்கள்கிட்ட வைக்கலாம்னு நினைக்கின்றேன். நான் நீண்ட காலமாக ஒரு 3 மாதத்துக்கு முதல் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு கொண்டு போய் உதவி செஞ்சிருந்தேன். தாந்தாமலை கொக்கட்டிச்சோலை என்ற இடத்துல செஞ்சிருந்தேன். அவரோட பேர் வந்து சுதாகரன். அவர் இன்றைக்கு வியாழக்கிழமை காலையில் மரணம் அடைஞ்சதாக எனக்கு செய்தி கிடைச்சிருந்தது. நல்ல உள்ளங்களே, இவங்க ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்களா, யூடியூப்புக்குள்ளே போய் பார்த்தீங்களா விளங்கும். ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் இது. பண உதவி, இந்த கன உதவிகள் கேட்டிருந்தாங்க. அவங்களோட வீடு திருத்ததாக, அவங்களோட கஷ்டத்தை நிறுத்தி தாராக கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் பல தடவை எல்லாருக்கும் அந்த வீடியோ அனுப்பி வச்சிருந்தேன். அதில் 2 பேர் செய்தோம் என்று சொன்னாங்க. மக்களே, உயிரோட இருக்கக்குள்ளே நீங்கள் செய்யாத, நீங்கள் செத்தது பொருள் செய்ய முடிஞ்சும் நம்ம ஒரு பலனும் கிடைக்க போதில்லை. உயிரோட இருந்து செய்கிறது தான் சரி. உள்ளங்களே, நான் போடுற வீடியோ ஒன்றும் நான் ஒன்றும் பிழையாக நான் போட மாட்டேன். என்ற கதை பேச்சு பிழையாக இருந்தாலும் வீடியோகள் நான் இனங்கண்டு தான் போடுறது. நான் என்னென்னு சொல்கிறது, எனக்கு வீடியோவில் நான் காட்டிக்கொள்கிறல்ல. என்னென்னா அவரை நான் பார்க்க முதல் வீடியோ எடுக்க போகக்குள்ள ஒரு இது குறைஞ்சி போகிற அழகாக, அடுத்து நான் கொடுக்க போகும்போது அவரோட சுகரம் குறைஞ்சி போகிறதாக இருந்தது. நான் அதை வெளிப்படையாக காட்ட முடியாது தானே, வீடியோவில் நான் காட்ட முடியவில்லை. நல்ல உள்ளங்களே, வெளிநாட்டு உள்ளங்களே, உள்நாட்டு உள்ளங்களே, அவங்களுக்கு உங்களால் ஏண்ட பணம் நீங்கள் இளவண்டான கொடுத்து என்னட்டையும் தந்து தரலாம், இல்லை நீங்கள் நேரடியாக கொடுத்து அனுப்பி அவங்களே தேர்த்திய நீங்கள் நிறைவேற்றலாம் நினைக்கின்றேன். அவங்கள ஸ்கூலில் 2 பிள்ளைங்க படிக்குது, நாப்பட்ட ஸ்கூலில். அப்படி அவர் மரணம் அடைஞ்சதாக சுதாகரன் கேட்டிருந்தேன். அதுக்காக நான் அந்த வீடியோ நான் போடலாம்னு நினைக்கின்றேன். நான் உதவி செஞ்சதாக நான் அந்த வீடியோவை நான் நெடிய வீடியோன்றபடியாக நான் அதை ஃபோட்டோக்களை நான் அதில் சென்ட் பண்ணலாம் என்று சென்ட் பண்ணி போடலாம் நினைக்கின்றேன். நல்ல உறவுகளே, நீங்கள் அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து நான் தொடர்ந்து என்ற யூடியூப்புக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து போங்களே. ஏழைகளுக்கு இல்லை, மாற்றுத்திறனாளிக்கு உதவும் கண்ணன் அதுக்குள்ளே போங்க. போய் என் அவங்க நான் போடுற வீடியோ எவ்வளோன்னு பாருங்கள். இன்னொன்று நெடுஞ்சேனை பஞ்சேனை வவுணதீவு என்ற இடத்துல நான் ஒரு இடத்தை போட்டிருந்தேன். கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்று. நான் அதை உதவி செஞ்சு முடிச்சிட்டேன். அந்த பிள்ளையும் மரணம் அடைஞ்சதாக நான் எனக்கு கிடைச்சிருந்தது. நான் அதை நான் போடவில்லை. என்ன காரணம் என்றால் நான் கொஞ்சம் அதை நான் யோசிக்கு போடுவோம் என்றோடு நான் அதை மறுத்து விட்டேன். அந்த குடும்பத்துக்கும் கொஞ்சம் உதவி செஞ்சு நீங்கள் உதவுமாறு நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். என்னென்று சொல்கிறது, எட்டு முடிஞ்சதாக எனக்கு தகவல் கிடைச்சி விட்டது. நல்ல உள்ளங்களே, நான் போடுற வீடியோவெல்லாம் சொட்டான வீடியோகள், என்னத்துக்காக கண்ணன் போடுறான்ன்றதை நீங்கள் யோசிக்க வேணும். என்னைய யோசிங்கள். நான் எப்படி நாள் எப்படி திரிகிற நான் எல்லாம் நான் நன்றாக யோசித்தான் எல்லாம் செய்வேன்.
நான் போடுற மியூசிக் சில பேருக்கு பிடிக்கல வேண்டிய நீங்கள் உண்மையாக அழைத்திருந்தீர்கள், அது உண்மை. என்னென்னு சொல்கிறது, நான் இப்பான் இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக் வலைதளத்தில் நான் பயணம் வைக்கின்றேன். எனக்கு அந்த அனுபவங்கள் இல்லாததால் நான் எந்த இதுக்கு நான் ஓட விட்டு அதை செஞ்சு கொண்டிருக்கின்றேன். என்னை பிழையாக நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் கமெண்ட் அடிக்கிறது ஓகே, நல்ல விஷயம் உறவுகளே, நண்பர்களே, நல்ல விஷயம். அதுக்காக உண்மையாக நான் போடுற வீடியோகளுக்கு நான் இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், அச்சக்குடி சுவாமி மலை கொக்கடி சொல்லுண்டு. அவருக்கு நான் என்ன உதவி செய்யவில்லை, அவர் காலில் வழக்கம் இல்லாத நான் அதை யூடியூப்பில் போட்டிருந்தேன். அவருக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பாருங்க, உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். யூடியூப்புக்குள்ளே போய் பாருங்கள், இல்லாட்டி டிக்டாக் வலைதளத்தில் போய் பாருங்கள். டிக்டாக் வலைதளத்தில் நீங்கள் போகக்குள்ள முன்னுக்கு இருக்கும் என்ற யூடியூப், அதுக்குள்ளே போய் நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கு உதவும் கண்ணன் என்று இருக்கின்றது, அதுக்குள்ளே போய் பாருங்கள். உறவுகளே, நான் போடுற வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் மலேசியா இருந்து ஒரு ஐயா எனக்கு தொடர்ந்து உதவி செய்கிறதால நான் அதை கொஞ்சம் கொன்றாளாக நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உறவுகளே, அதோடு சேர்ந்து நீங்கள் முன் வந்து உங்களால் வேண்ட உதவிகளை தந்து எனக்கிட்டே தந்துமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும். உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். கண்டிப்பாக நான் போடுற வீடியோவுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுக்கு நல்லது கிடைக்கும்.